Welcome to Tech Feed. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது how the universe begins, பிரபஞ்சம் உருவானது எப்படி. முதல்ல நம்ம இந்த பிரபஞ்சம்னா என்னன்னு பார்த்துடலாம். நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறது இந்த பூமியில். இந்த பூமி அப்படிங்கிறது நம்மளோட சூரிய குடும்பத்தில் இருக்குது. இங்கிலீஷில் சோலார் சிஸ்டம்னு சொல்லுவோம். அதாவது சூரிய குடும்பம். இந்த சூரியன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்தை சுற்றி இருக்கிற கோள்களில் ஒன்று தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த பூமி. இந்த பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்களை சுற்றி அந்த நட்சத்திரத்தோட ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப அதை சுற்றி பல கோள்கள் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். இந்த சூரிய குடும்பம் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மில்கி வே galaxy, அதாவது பால்வெளி அண்டம். இந்த பால்வெளி அண்டத்தில் ஏகப்பட்ட கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரத்தில் ஒன்று தான் இந்த சூரியன். இந்த சூரியனை சுற்றி இருக்கிறது தான் இந்த கோள்கள். இந்த மாதிரி பல கேலக்சிஸ் எல்லாமே சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்சம், அதாவது யூனிவர்ஸ். இந்த ஒட்டுமொத்த யூனிவர்ஸும் உருவானது அப்படிங்கிறது 13.8 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி தான் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. அதாவது இந்த யூனிவர்ஸில் இருக்கிற ஒரு ஒரு பொருளும் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு குளத்துக்கு நடுவில் ஒரு கல்லை தூக்கி நம்ம போட்டோம்னா அதோட அலைகள் எப்படி எல்லா திசையிலையும் சரிசமமான வேகத்தில் விரிவடைஞ்சுக்கிட்டே போகுமோ அதே மாதிரி இந்த யூனிவர்ஸும் அதோட மைய புள்ளியிலிருந்து இருக்கிற அத்தனை விஷயங்களும் ஈக்குவலாக எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போது இந்த யூனிவர்ஸ் ஆனது எந்த வேகத்தில் விரிவடையுதோ அதே வேகத்தில் சுருங்க ஆரம்பிச்சதுன்னா இந்த யூனிவர்ஸோட மைய புள்ளியை அடையறதுக்கு எவ்வளவு வருஷம் எடுத்துக்கும் அப்படிங்கிற கால்குலேஷன் தான் இந்த 13.8 பில்லியன் வருஷம் அப்படிங்கிறது. அதனால் இந்த யூனிவர்ஸ் தோணுனது 13.8 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இந்த உலகம் தோணுனது, யூனிவர்ஸ் தோணுனது, galaxy தோணுனது, இது எல்லாத்துக்கும் பலவிதமான கதைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சின்ன வயசுலேருந்து. ஆனால் அறிவியல் சொல்கிற இந்த உலகம், இந்த galaxy, இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறது எப்படி தோன்றுச்சு அப்படின்னா பரவலாக எல்லா விஞ்ஞானிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தியரி தான் big bang theory. அதாவது it start from nothing to everything அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஒன்றுமே இல்லாத விஷயத்துலேருந்து தான் அத்தனையும் உருவானது அப்படிங்கிறது தான் இவங்களோட கோட்பாடு. அதாவது முக்கியமாக இவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா இந்த பிக் பேங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் டைம், அதாவது காலம் அப்படிங்கிற ஒரு விஷயமே உருவானது அப்படிங்கிறது.
இப்போது காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் தான் அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது, இதுக்கு அப்புறம் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் யோசிக்க முடியும். இப்போ காலம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இந்த பிக் பேங்க்கு அப்புறம்தான் உருவானுச்சு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா விஷயத்துலையும் ஒரு ரெண்டு வகைப்பாடாக வகைப்படுத்தணும் அப்படின்னா அதை மேட்டர், நான் மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அதாவது இருக்கிற எல்லா பொருளுக்கு பேரும் மேட்டர். அதாவது இப்போது ஒரு எனர்ஜி இருக்குது அப்படின்னா அதை நான் மேட்டர்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இப்போது பெட்ரோலை பேர்ன் பண்ணி தான் நம்ம பைக்குக்கு ஒரு எனர்ஜியை ஜென்ரேட் பண்ணி நம்ம வண்டியில் போயிட்டுருக்கோம். அதாவது பெட்ரோல் அப்படிங்கிறது ஒரு கெமிக்கல். அந்த கெமிக்கலை நம்ம பேர்ன் பண்ணி கெமிக்கல் எனர்ஜியை ஒரு ஹீட் எனர்ஜியை மாற்றுறோம். அந்த ஹீட் எனர்ஜியை இன்ஜின்குள்ளார வச்சு நம்ம அதோட பிஸ்டனை மூவ் பண்ணுறதுனால ஹீட் எனர்ஜி மெக்கானிக்கல் எனர்ஜியை மாற்றி அந்த மெக்கானிக்கல் எனர்ஜியில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த எனர்ஜியை நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இதை தான் நான் மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பெட்ரோல், வண்டி, உலகம் இது அத்தனையுமே மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத முதல்ல இந்த யூனிவர்ஸில் மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத முதல்ல இந்த யூனிவர்ஸில் வெறும் எனர்ஜி மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த எனர்ஜியெல்லாம் ஒரு சிங்கிள் பாயிண்டில் அக்குமுலேட் ஆகி, அதாவது ஒரு மைய புள்ளியை நோக்கி எல்லா எனர்ஜியும் ஒன்று சேர்ந்து அது ஒரு மெகா எனர்ஜியாக மாறி அதிலிருந்து ஒரு வெடிப்பு ஏற்பட்டு அந்த வெடிப்பிலிருந்து தான் இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறது இந்த பெரு வெடிப்பிலிருந்து தான் தோன்றியிருக்கு. இதை தான் பிக் பேங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பிக் பேங்லேருந்து தான் காலம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தோன்றியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பெருவெடிப்புக்கு அப்புறமா தான் இந்த galaxy, அதாவது இந்த யூனிவர்ஸே உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த galaxy எல்லாம் எப்படி உருவாச்சு அப்படின்னா, இந்த பெருவெடிப்புக்கு அப்புறம் அங்கங்கே சிதறி போன எனர்ஜி எல்லாம் ஒரு ஒரு பாயிண்டில் அக்குமுலேட் ஆயிடுச்சு. அதாவது இப்போ ஒரு galaxy இருக்குன்னா அந்த கேலக்சியோட மைய பகுதியில் ஒரு எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜியை சுற்றி இருக்கிற எல்லா பொருளையும் அதனோட ஈர்ப்பு சக்திக்குள்ளே வச்சிருக்கிற இடத்த தான் அந்த ஒரு கேலக்சின்னு சொல்கிறோம். இந்த சூரியன் அப்படிங்கிறது நம்ம மில்கிவே கேலக்சியோட ஈர்ப்புக்குள்ளார இருக்குது. அதனால தான் இந்த சூரியன் அப்படிங்கிறது மில்கிவே கேலக்சியை விட்டு வெளியே போகாமல் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சூரியனுக்கும் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. இந்த சூரியனுக்கு இருக்கிற ஈர்ப்பு சக்தியால் தான் இந்த சூரியனை சுற்றி இருக்கிற இந்த கோள்களை அது ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுக்கு முக்கியமான காரணம். அதாவது இந்த சூரியனோட ஈர்ப்பு சக்திக்குள்ளார வர்ற பொருட்கள் எல்லாமே சூரியனுக்குள்ளார இழுக்கப்பட்டுரும். ஆனால் இந்த கோள்கள், அதாவது நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த 9 கோள்களும் உருளை வடிவத்தில், அதாவது பால் மாதிரி இருக்கிறதுனால இந்த சூரியனோட ஈர்ப்புக்கும் அந்த கோளோட மூமெண்ட்டுக்கும் நடுவில் மியூச்சுவலான ஒரு ஃப்ரிக்ஷன்னால் இந்த கோள் சுற்றிக்கிட்டு இருக்கு.
இந்த கோலானது, அதாவது கோல வடிவம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதாவது இது ரவுண்ட் ஷேப்பில் இல்லை அப்படின்னா ஒன்று சூரியனுக்குள்ளார வந்து எரிஞ்சு போயிருக்கணும், அப்படி இல்லைன்னா சூரியனோட ஈர்ப்பு சக்தியிலேருந்து வெளியே போயிருக்கணும். இதோட ரவுண்ட் ஷேப்பால் தான் இது சூரியனோட சக்திக்குள்ளார மாட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் பூமியும் சூரியனுடைய ஈர்ப்பு சக்தியால் இந்த சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னைத்தானேவும் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த சுழற்சியால் தான் இந்த பூமிக்கு பருவநிலை மாறுபாடுகளும் இரவு பகலும் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பூமியில் உயிர்கள் தோன்றத்துக்கு ஒரு முக்கியமான காரணம், அதாவது இந்த பூமி சுத்தாமல் ஒரே பகுதி சூரியனை நோக்கி மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்ததுன்னா ஒரு பக்கம் முழுக்க பாலைவனமாகவும் இன்னொரு பக்கம் முழுக்க குளிர் பிரதேசமாகவும் இருந்திருக்கும். அதாவது அதிகப்படியான சூட்டில் இந்த பூமி ஒரு பக்கம் உயிர் வாழ தகுதி இல்லாமல் இருந்திருக்கும், மற்றொரு பக்கம் அதிகப்படியான குளிர்னால உயிர் வாழ தகுதி இல்லாத ஒரு கிரகமாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதனோட அடுத்த தொடர்ச்சியாக இந்த பூமியில் எப்படி உயிர்கள் தோன்றியது, நாம் எப்படி தோன்றணும், நம்மளோட எவால்யூஷன் எப்படி அப்படிங்கிறத வரப்போகிற சீரியஸில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முக்கியமாக இந்த பூமி எப்படி உயிர் வாழ்கிறதுக்கு தகுதியான ஒரு கிரகமாக மாறுச்சு அப்படிங்கிறத பற்றின பல ஆச்சரியமான தகவல்களை நம்ம அடுத்த சீரீஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணாதான் நம்மளோட அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.